إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. சஹீஹுல் புகாரியிலே 6171வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸை குறிப்பிட்டு இது பற்றி தெளிவாக புரிந்து கொள்ளும் விதத்திலே விளக்கம் தருமாறு
journey of life குழுமத்தினூடாக
அடுத்ததாக கேட்கப்பட்டிருக்கின்றது. ஹதீஸ் என்ன என்றால், நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் ஒரு மனிதர் வருகின்றார். அல்லாஹ்வின் தூதரவர்களே, மறுமை நாள் எப்போது ஏற்படும் என்று அவர் கேட்கின்றார். அதற்கு நபி அவர்கள், அந்த மறுமை நாளிற்காக நீ எதனை தயார்படுத்தி வைத்திருக்கின்றாய் என்று நபி அவர்கள் திருப்பி கேட்கின்றார். அப்போது அந்த மனிதர், அதிகமான தொழுகைகள் என்றால் நான் அப்படி தொழுதிருக்கவில்லை, அதிகமான நோன்புகளையும் நோற்றிருக்கவில்லை, அதிகமாக தான தர்மம் கொடுத்ததாகவும் கிடையாது. இருந்தாலும் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நான் மிகவும் நேசிக்கின்றேன் என்று அந்த மனிதர் கூறுகின்றார். அதற்கு நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பதில், யார் மீது நீ அன்பு காட்டுகின்றாயோ அவரோடு நீ மறுமையிலே இருப்பாய் என்று நபி அவர்கள் பதில் கொடுக்கின்றார்கள். இப்போது இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், ஈமானின் முக்கியமான ஒரு அம்சம் அனைத்தையும் விட மிக அதிகமான அன்பு படைப்பாளனான அல்லாஹ் மீது வைக்க வேண்டும் என்பதாகும். வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ். ஈமான் கொண்டவர்களை பொறுத்தவரையிலே ஏனைய அனைத்தையும் விட அவர்கள் அல்லாஹ் மீது அதிக அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று கண்ணியமிக்க அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான். மனிதர்களை பொறுத்தவரையில் மனிதர்களுக்கு மத்தியிலே தனது தாய் தந்தையரை விட, உற்றார் உறவினர்களை விட நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீது மிக அதிக அன்பு கொள்ள வேண்டும் என்று நபி அவர்கள் அவர்களாகவே இதனை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கையை பிடித்து கொண்டு ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய உயிரை தவிர ஏனைய அனைவரையும் விட உங்களை நான் நேசிக்கின்றேன் என்று நபியிடம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய போது, இல்லை போதாது என்ற ரீதியிலே நபி அவர்கள் சொன்னபோது, இரண்டாம் முறையாக என்னுடைய உயிரை விடவும் ஏனைய அனைத்தையும் விடவும் இப்போது உங்களை நான் முதன்மையாக நேசிக்கின்றேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னபோது, அல் ஆன, இப்போதுதான் சரியான நிலையை அடைந்திருக்கின்றீர் என்ற விதத்திலே, என்ற கருத்திலே நபி அவர்கள் பதில் கொடுத்தார்கள். குறைந்தபட்ச ஒரு முஸ்லிமுக்குரிய தகைமைகள் இருக்கின்றன. அந்த தகைமைகளை கட்டாயம் ஒரு முஸ்லிம் பேண வேண்டும். ஐவேளை தொழுகை என்பது ஒரு முஸ்லிமுடைய குறைந்தபட்ச தகைமைகளில் உள்ளதாகும். இதே போன்று ஜக்காத் என்பது பண வசதி படைத்தவர்கள் மீது கடமையான ஒரு சட்டமாகும். ரமதான் மாதம் முழுமையாக நோன்பு பிடிப்பது ஒரு முஸ்லிமின் கட்டாய கடமைகளிலே உள்ள ஒரு அம்சமாகும். இப்படி ஒரு முஸ்லிம் கட்டாயம் செய்ய வேண்டிய கடமையான விடயங்கள் இருக்கின்றன. இவற்றை முதலிலே ஒரு முஸ்லிம் செய்வதன் மூலம் அல்லாஹுடைய திருப்திக்காக அவன் முயற்சி செய்கின்றான். அதன் பிறகு மேலதிகமான, அதாவது தொழுகையிலே நஃப்லான சுன்னத்தான தொழுகைகள், ஜக்காத்தை தாண்டி அதற்கு மேலதிகமான சதகா எனப்படக்கூடிய மேலதிக தான தர்மங்கள், நோன்பு ரமதான் நோன்பை தாண்டி அது அல்லாத ஆஷூரா நோன்பு, ஷஅபான் மத்திய பிறை 15 பிடிக்கின்ற நோன்பு, திங்கட்கிழமையிலே பிடிக்கின்ற நோன்பு, இப்படியான சுன்னத்தான நஃப்லான நோன்புகள், இப்படி மேலதிகமான காரியங்களை கொண்டு அவற்றை செய்யும் போது ஒரு அடியான் அல்லாஹ்விடம் நெருங்குகின்றான் என்ற ஹதீஸ்கள் காணப்படுகின்றன. இப்போது இந்த ஹதீஸிலே நபி அவர்களிடம் வந்து மறுமை நாள் எப்போது வரும் என்று கேட்ட நபர் கடமையானவற்றை செய்வதோடு நிறுத்திக் கொள்வதாக அவரது நிலையை தெளிவுபடுத்துகின்றார். அதாவது அதிகமாக மேலதிகமாக தொழுகைகள், நோன்புகள், சதகாக்கள் என்றெல்லாம் நான் பெரிதாக செய்தது கிடையாது என்று இவர் தன்னுடைய நிலையை வெளிப்படுத்துகின்றார். அவ்வாறு செய்வதற்கு உண்மையிலேயே இவரது நிலை இடம் கொடுக்கவில்லை என்பதையே இதன் அடுத்த பகுதியிலிருந்து நாம் புரியக்கூடியதாக இருக்கின்றது.
எம்மில் கூட எமது உள்ளத்தை வைத்து நாம் சிந்தித்து பார்த்தால் நல்ல அமல்களிலே மேலதிகமான தொழுகைகள், மேலதிகமான நோன்புகள், மேலதிகமாக சதக்கா கொடுப்பது, இது போன்ற நற்காரியங்கள் செய்ய வேண்டும் என்ற பெரும் ஆசை நல்ல முஸ்லிம்களிடம் கட்டாயம் இருக்கும். ஆனால் அவர்களால் அதனை செய்ய முடியாத நிலை இருக்கும். செய்ய வேண்டும் என்று விரும்பினாலும் செய்து கொள்ள முடியாத அளவிற்கு பொருளாதார வசதி இல்லாமல், தொழுகைகள் போன்ற உடலால் செய்யக்கூடிய இபாதத்துக்களை செய்யும் அளவிற்கு உடல்நிலை ஒத்து வராமல், இப்படி மேலதிகமான நல்ல அமல்களை செய்ய முடியாத நிலை இருக்கும். எம்மை வைத்து நாம் சிந்தித்து பார்த்தால் இது எமக்கு நன்றாக புரியும். எனவே இப்படியான ஒரு மனிதர் தான் நபியிடம் வந்து, அதிகமான தொழுகை என்று நான் சேர்த்து வைக்கவில்லை, அதிகமான சதகாக்கள் நான் சேர்த்து வைக்கவில்லை, அதிகமான நோன்புகள், அதாவது மேலதிகமான நோன்புகள் நான் பிடித்திருக்கவில்லை என்று தன்னுடைய உண்மையான நிலையை தெளிவுபடுத்துகின்றார். அதே நேரம் அல்லாஹ்வையும் தூதரையும் எப்படி ஒரு முஸ்லிம் அன்பு வைக்க வேண்டுமோ அதுபோன்று நான் அன்பு வைக்கின்றேன் என்று தன்னுடைய உண்மையான நிலையை தெளிவுபடுத்துகின்றார்கள். உள்ளத்தளவிலே உண்மையான ஒவ்வொரு முஸ்லிமும் இதனை தன்னுடைய அனுபவத்திலேயே உணரக்கூடியதாக இருக்கும். இங்கு உங்களுக்கு இந்த விடயத்தை தெளிவுபடுத்துகின்ற எமது நிலையை எடுத்துச் சொல்வதென்றால் எமது நிலை அவ்வாறுதான் காணப்படுகின்றது. மேலதிகமாக அதிகமாக தொழ வேண்டும் என்று நினைத்தால், அதிகமாக நோன்பு பிடிக்க வேண்டும் என்று நினைத்தால், அதிகம் அதிகமாக தான தர்மம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால், நாம் நினைக்கின்ற அளவிற்கு அதிகமாக அவற்றை செய்யும் அளவிற்கு எங்களுடைய நிலைமை கிடையாது. அதே நேரம் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் அனைத்தையும் விட முதன்மையாக அல்லாஹ் மீது அன்பு கொள்ளுகின்றோம். மனிதர்களிலே எங்களுடைய தாய் தந்தையரை விட, உற்றார் உறவினர்களை விட ஒட்டுமொத்த மனிதர்களிலே நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீது நாம் அன்பு வைக்கின்றோம். இவ்வாறான அன்பு இருக்கும் என்றால் இத்தகையவர்கள் அது யாராக இருந்தாலும் எம்மை போன்ற பலவீனமாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உள்ளத்தளவிலே அல்லாஹுக்கு மிகச்சிறந்த ஒரு அடியானாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது, அந்த நேர்வழியை பெற்றுத்தந்த நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீது உண்மையான மிக அதிகமான அன்பு கொள்வது, அதற்குரிய செயல்களை நாம் செய்திருக்காவிட்டால் கூட இவ்வாறு அல்லாஹ் மீதும் தூதர் மீதும் உண்மையான அன்பு வைப்பதென்பது மறுமையிலே உயர்வான அந்தஸ்தை பெற்றுத் தருகின்றது என்பதுதான் இந்த ஹதீஸ் சொல்லுகின்ற உண்மை. கருணையாளனான அல்லாஹ் தன்னோடு உண்மையாக நடந்து கொள்ளுகின்றவர்களுக்கு இந்த மிகப்பெரிய பரிசை கொடுக்கின்றான் என்பதே உண்மையாகும். இது நிச்சயமாக நியாயமானது என்பதை நீதமான ஒவ்வொருவரும் உணர்வார்கள். உள்ளத்திலே அல்லாஹ் மீது மிக கூடுதலான அன்பு, மனிதர்களிலே நபி முஹம்மது மீது மிக கூடுதலான அன்பு வைக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக.